ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? இங்கே பாருங்கள், நம்முடைய பீர்க்கங்காய், பாவக்காய் எல்லா செடிகளுக்கும் ஒரு கம்பு வச்சு சப்போர்ட் கொடுத்தாச்சு. இன்னும் இந்த செடிகள் எல்லாம் இந்த கம்பை பிடிச்சி மேலே ஏறி இன்னும் படர்ந்து காய்கள் காய்க்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், இந்த க்ரீப்பர் நெட் வந்து நானும் அவருமே செய்துட்டோம். இது கயிறு வச்சு இந்த நெட்டு ரெடி பண்ணோம். ஏன்னா நாங்கள் வந்து ஆன்லைனில் ஒரு க்ரீப்பர் நெட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்து ரொம்ப ரொம்ப மெல்லிசான ஒயரில் ரெடி பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்த உடனே எங்களுக்கு இது கொடிகள் வந்து இதை பிடிச்சி மேலே ஏறுமான்னு சந்தேகமே வந்துருச்சு. அதனால் இது நாங்களே ரெடி பண்ணிட்டோம். இந்த க்ரீப்பர் நெட் வந்து சணல் கயிறு வச்சு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா முறுக்கு கயிறு இதெல்லாம் வச்சு நாங்களே வந்து ரெடி பண்ணோம். இந்த க்ரீப்பர் நெட்டு தாங்க நாங்கள் ஆன்லைனில் வாங்கினது. இங்கே பாருங்கள், கம்பிங்க எவ்வளோ, கம்பி இல்லை இது, சாரி ஒயரு எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்களேன். இதில் இந்த செடிங்க பிடிச்சு ஏறுமா அப்படிங்கிறதே தெரியலை. பார்க்கலாம், இந்த வருஷம் வந்து இந்த க்ரீப்பர் நெட் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஓகே, இல்லை அப்படின்னா அடுத்த வருஷம் பந்தல் கொடிங்க எல்லாத்துக்கும் நானும் அவருமே நெட்டுங்க ரெடி பண்ண வேண்டியது தான். இந்த க்ரீப்பர் நெட் நல்லா இருக்கு இல்லையா, இதே போல் எல்லாத்துக்கும் செய்திடலான்னு இருக்கோம். ஓகேப்பா, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Happy gardening, bye bye.